சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும்போது, கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாத இருப்பேன் என்று சொல்லி ஏசாயா 41வது அதிகாரம் 17வது வசனத்தில் சொல்லுகிறது போல, மெய்யாகவே இந்த நாட்களில் எத்தனையோ பேர் வியாதிப்பட்டு மருத்துவமனையில் பலவீனத்தோடு பல நாட்களாய் படுத்திருக்கிற என் ஜனங்களுக்காக நான் செபிக்கிறேன். ஆண்டவர் தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அவர்கள் விசுவாசித்து தன் கண்களை மூடி, என் ஆண்டவரே, மௌனமாய் ஒரு நிமிடம், தேவரீர், நான் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், கர்த்தராகிய தேவன் என்னை விடுதலை ஆக்கும் ஆண்டவரே, என்னை விடுதலை ஆக்கும் என்று விசுவாசத்தோடு அவர்கள் கேட்பாராகில், என் ஆண்டவர் இப்போது அவர்களுக்கு ஒரு சுகத்தை தரும்படி செபிக்கிறேன். அவர் எப்பேற்பட்ட வியாதியில் இருந்தாலும் சரி, ஒருவேளை இருதய வியாதியில் இருக்கலாம், ஒருவேளை மூட்டு வலியில் இருக்கலாம், ஒருவேளை தைராய்டு பிரச்சனை இருக்கலாம், ஒருவேளை யூட்ரஸ் ப்ராப்ளத்தில் இருக்கலாம், ஒருவேளை சரீரத்தில் கட்டி இருக்கலாம். ஆண்டவர், அவர்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என் ஆண்டவர் அவர்களை சுகம் தரும்படியாக செபிக்கிறேன். அவர்கள் காலூன்றி நிற்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. அவர்கள் எப்பேற்பட்ட பலவீனம் இருந்தாலும் கர்த்தராகிய தேவன் அவர்கள் பலவீனத்தை கர்த்தர் மாற்றும்படி இந்த காலை வேளையில் நாங்கள் செபிக்கிறோம். விடுதலை ஆக்குவீராக, விடுதலை ஆக்குவீராக. ஒருவேளை மருத்துவர் இனி சுகமாகாது, தாமதிக்கிறது, எனக்கு ஒன்றும் புரியவில்லை, இந்த வியாதி நிமித்தம் நாங்கள் ஒரே குழப்ப நிலைமையில் இருக்கிறோம், இது ஒன்றும் சரியாய் வரவில்லை, நாங்கள் வேறு இடத்திற்கு உங்களை மாற்றுகிறோம் என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் அதே மருத்துவர்கள் வந்து பார்க்கிற போதெல்லாம் இது எப்படி நடந்தது, இப்படி எப்படி நடந்தது, இது சுகமாக இருக்கிறது என்று சொல்லி பார்க்கும்படியாக, அவள் கண்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை தரும்படியாக இயேசுவின் நாமத்தினால் இப்போது அவள் வியாதி சுகமாகும்படி நாங்கள் செபிக்கிறோம். இயேசப்பா, விடுதலை தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தாவே, விடுதலை தாரும், அவர்கள் சுகமாய் எழும்பி நடக்கட்டும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.